Hello friends, Siragadikka Aasai இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். விஜயாவும் பார்வதியும் சிந்தாமணியோட வீட்டுக்கு பர்த்டே பார்ட்டி கொண்டாடுறதுக்காக போயிருக்காங்க. போகும்போது ரோகிணி கொடுத்த அந்த செயின் இருக்குல்ல, திருட்டு நகை சிட்டிக்கிட்டு வாங்கினாங்கள, அதையும் போட்டுட்டு போயிருக்காங்க. அங்கே போய் பர்த்டே பார்ட்டியில் இல்லாத வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க விஜயாவும் பார்வதியும். ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா அந்த செயினுக்கு சொந்தக்காரங்க, சேட்டு வீட்டுக்காரங்க, அவங்க பார்த்தோம்னா சிந்தாமணி வீட்டுக்கு வராங்க. இப்போ டாலரை பார்த்ததுக்கப்புறம் அதில் சிட்டின்னு போட்டிருக்குன்னு சொல்லி ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்தோம்ல, அந்த மாதிரி தான் பேசான பேச்சு பேச்சு விஜயாவை ரொம்ப அவமானப்படுத்தி கடைசியில் அந்த செயினையும் வாங்கிக்கிறாங்க. விஜயா ரொம்ப அவமானம் தாங்க முடியாமல் தான் வீட்டுக்கு வராங்க. வந்து ரொம்ப கோவமாக உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா ஆன்லைனில் விஜயாவுக்கு புடவெல்லாம் வாங்கினாங்கல்ல, அதனால் மனோஜ் ரோகிணி ரொம்ப சந்தோஷமாக தான் வீட்டுக்கு வராங்க. அப்போ விஜயா பார்க்குற பார்வையே வேறு மாதிரி இருக்குது. இப்போ ரோகிணியை வந்து ரொம்ப கோவமாக பார்க்குறாங்க. அப்போ ஆரம்பிக்குது பிரச்சனை. உடனே பார்த்தோம்னா அந்த புடவையை வாங்கி கையில் வச்சுக்கிட்டு இதெல்லாம் வாங்கினியா, திருடுனியா, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ பார்த்தா முத்து மீனா அந்த போட்டு ரவி சுருதி எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அண்ணாமலை முத்து கூப்பிட்றாரு. அவர் வந்து என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிக்கிறாரு. அப்போ தான் விஜயா சொல்கிறாங்க, அந்த மாதிரி திருட்டு நகை இந்த மாதிரி எல்லா விஷயமும். இப்போ ரோகிணி இருந்துட்டு அழுகுறாங்க, எனக்கு எதுவுமே தெரியாது, நான் காசு கொடுத்து வாங்கினேன் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. நீ எப்படி காசு கொடுத்து வாங்கினா, அது திருட்டு நகைன்னு தெரியலையா, விலை கம்மியாக கொடுத்துட்டு ஆள் ஆளுக்கும் பேசுகிறாங்க. என்ன இதுலேருந்து வந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒன்று பேசுகிறாங்க. நீ எப்படி இந்த மாதிரி பண்ணலாங்கும் போது ஏற்கனவே ஒருத்தர் இந்த மாதிரி தானே ஒருத்தர் நகையை மாற்றி வச்சு கவரி நகையை கொடுத்து முத்து மீனாவை வந்து அவமானப்படுத்துகிறாங்க. அந்த விஷயத்தையும் சொல்லி காட்டுறாங்க. உழைச்சி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி பழைய விஷயங்கள்லாம் ஒரு சில விஷயங்களை பேசி கரெக்டாக விஜயா வந்து லாக் பண்ணுறாங்க. விஜயா எப்பயுமே அவங்களுக்கு எதுவும் அவமானம்னா தாங்க மாட்டாங்கல்ல, அந்த விஷயத்தை இன்னொருத்தங்க மேலே தானே ப்ளேம் பண்ணி பழியை போடுவாங்க. அந்த மாதிரி ரோகிணியை பிடிச்சி திட்டு திட்டு திட்டுறாங்க. நீ எப்படி இந்த நகையை வாங்கிட்டு வரலான்னு. ரோகிணி பாவம் எனக்கே தெரியாது, நீங்கள் இப்போ சொல்லி தான் திருட்டு நகைன்னு தெரியும், நான் இந்த மாதிரி ஏமாந்துட்டேங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. சரி எது எப்படியோ நீ இப்போ 1 லட்ச ரூபா கொடுத்து இந்த பணம் வாங்கினேன்னு சொன்னல, அந்த 1 லட்ச ரூபா வரணும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ கலோபகாரம் இவ்வளோ சண்டையிலையும் அவங்களுக்கு உண்டான ஃபைனை போட்டுடுறாங்க. இது உனக்கு ஃபைன் அப்படின்றாங்க. இப்போ இது என்னடா லாஜிக்கே இல்லாமல் இந்த மாதிரி கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி ரவி சுருதியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதாவது ரோஹிணிகிட்ட வந்து சொல்கிறாங்க, யார்கிட்ட நீங்கள் நகை வாங்கினீங்களோ அவங்கள்ட்ட போய் அந்த பணத்தை, அதாவது நகையை கொடுத்துட்டு பணத்தை கேளுங்க அப்படிங்கிறாங்க. நகையை கொடுத்தா தானே பணம் கொடுப்பாங்க அப்படிங்கும்போது அது மட்டும் எப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு வழியாக ரோஹிணியை குழப்பி விட்டு போயிடுறாங்க. இடையில மீனா வந்து உழைச்சி சாப்பிடணுங்கிற விஷயம் சொல்லும்போது ரோஹிணிக்கு ரொம்பவுமே கோவம் வந்துடுது. ஆக மொத்தத்தில் பார்த்தோம்னா பேராசை பிடிச்சா எப்படி வந்து இப்போ கரெக்டாக மாட்டிக்குவாங்க, அடுத்தடுத்து ஒரு தப்பை மறைச்சோம்னா எப்படி வந்து மாட்டிக்குவாங்கங்கிற கதையை ரொம்ப யதார்த்தமாக தான் காட்டியிருக்காங்க. இன்றைக்கான எபிசோடு எப்பயும் போல் அதிரடி, பரபரப்பு, எமோஷனல், குடும்பத்தில் நடக்கிற யதார்த்தம்னு சொல்லி ரொம்பவுமே சூப்பராக தான் கதையை கொண்டு போனாங்க. அடுத்து வர கதை சம்மந்தமாகவும் சூப்பரான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக அடுத்து உடனே பேசலாம், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.